அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மே மாதம் நாலாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. உங்களோட முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியமும் இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் உடனே முடிவெடுக்காமல் சிந்திச்சு செயல்படுறது ரொம்ப முக்கியம். வேலையிலையும் பிஸ்னஸ்லையும் நல்லது தான் நடக்கும். முன்னேற்றத்திற்கு வந்து உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. பணவரவும் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் நல்ல நெருக்கம் அதிகரிக்கும். திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக முடியும். காதல் பண்ணுறவங்க சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்தளவு உடல்நலம் சாதாரணமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஓய்வும் உடற்பயிற்சியும் இருந்தாலே நல்லது. தண்ணி அதிகம் குடிங்க. வெய்ய காலமாக இருக்குது, தண்ணி அதிகமாக கொடுங்க, குடிக்கிறது நல்லது. சூரிய பகவானை தினமும் வண வணங்குங்க. ஓம் சூர்யாய நமஹ அப்படின்னு ஒம்பது தரம் சொல்கிறது நல்லது. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு கலரும் ஆரஞ்சு கலரும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும். அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும். சிம்ம ராசியை பொறுத்தளவில் விருப்பமான வளர்ச்சியை பெறுவர் பெறுகிறதுக்கான இந்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வாரமாக இருக்குது. தன்னம்பிக்கையோடு நீங்கள் முன்னேறுங்க. வாழ்க்கையில் எல்லாம் வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி.